ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை ஏகாதசி அன்று இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இப்படி வையுங்க, பணம் மின்னல் வேகத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த ஒரு ரூபாயை வைத்து என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி, அதுவும் நம்மளுக்கு புதன்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வளர்பிறை ஏகாதசி. இப்படி நம்மளுக்கு வரக்கூடிய விசேஷமான தினங்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப நாம இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக பணம் வந்து கொட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் உங்களுக்கு வரும். அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லை இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பணங்கள் வரக்கூடும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து புதிய கஸ்டமர்கள் வந்து அதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். இப்படித்தான் நம்ம பதிவில் சொல்லக்கூடிய எல்லா பரிகாரங்களுக்குமே அந்த பரிகாரங்கள் இப்படித்தான் நம்மளுக்கு வேலை செய்யும். அதனால தான் நம்மளுக்கு வந்து எவ்வளவு பணம் கிடைத்தாலுமே பத்தாத ஒரு சூழ்நிலைகளில் தான் நம்ம இருப்போம் இல்லைங்களா? அப்படி நாம நம்மளுடைய வருமானத்தை பெருக்குவதற்கு இந்த பரிகாரங்கள் அனைத்துமே நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும். சரிங்க, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்றைய தினம் ஏகாதசி அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் விரதம் இருந்து இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் பூஜை அறைகளில் பெருமாளினுடைய படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி மாலைகள் சாற்றி நெய்வேத்தியமாக கற்கண்டு சாதம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏற்கனவே என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தனிவாக நான் ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதற்கப்புறம் உங்களுக்கு விஷ்ணு சரஸ்கர நாமம் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பெருமாளினுடைய போற்றிகள் செய்யலாம். என்ன தெரியுமோ அதை பெருமாள்கிட்ட பாராயணம் பண்ணிட்டு பெருமாளிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யணும். உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருக்குது, துளசி செடிகள் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய வலது கையில் வச்சு நல்லா மூடிக்கோங்க. மூடிட்டு பெருமாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறதே வரக்கூடாது, பணம் பெருமளவு பெருக வேண்டும், பணம் வந்து எங்களுக்கு வந்து நிலைத்து நிற்கணும் அப்படின்னு மனதார பெருமாளிடம் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த துளசி செடி இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக அந்த ஒரு ரூபாய் காயின் தெரியாத அளவுக்கு கொஞ்சமாக பள்ளம் பறித்து அதுக்குள்ளே மூடி வச்சிருங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இந்த ஒரு ரூபாய் நாணயம் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டு போகிறதோ வேற எதுவுமே நம்மளுக்கு பண்ணாது. இதை நீங்கள் அப்படியே ஒரு 3 மாசத்துக்கு விட்டுறலாம். அதற்கு அப்புறமாக வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி அன்று கூட நீங்கள் இதே முறையை அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு புதுசாக ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு மனதார பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இந்த துளசி செடியில புதைச்சி வைக்கலாம். இந்த மாதிரி நாம செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு செடி மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு செடியாகும். அங்க நம்ம வைக்கிற அந்த ஒரு ரூபாய் பணம் வந்து நம்மளுக்கு கோடி கோடியாக செல்வம் சேர்வதற்கு, பணம் பெருகுவதற்கு இந்த பரிகாரம் ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். சரி, எங்க வீட்டில் வந்து துளசி செடிகள் இல்லை, நாங்க என்ன செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டில் மணி பிளான்ட் இருக்குது அப்படின்னா அந்த மணி பிளான்ட்ல நீங்க வந்து இந்த விஷயத்தை செய்யலாம். இல்லைன்னா மருதாணி செடி இருக்குது அப்படின்னாலும் மருதாணி செடியில இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வைக்கலாம். உங்க வீட்டில் இந்த 3 செடிகள்ல தான் வைக்கணும், வேற எந்த செடியிலையும் வைக்கக்கூடாது. முதல்ல நீங்க வைக்க வேண்டியது துளசி செடி. அது இல்லைன்னா மட்டும்தான் நீங்க மருதாணி செடியும் மணி பிளான்ட்டையும் நீங்க வந்து தேர்வு செய்ய வேண்டும். இதுக்கு இந்த 3 செடிகள்ல மட்டும்தான் வைக்கணும். இந்த 3 செடியுமே இல்லை நாங்க என்ன செய்வது அப்படின்னா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க பணம் வச்சு எடுக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. ஆனா துளசி செடிகளில் வைப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது, நம்மளுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியது. அதனால ரொம்ப வந்துட்டு இப்ப வந்து எல்லார் வீடுகளிலேயுமே அநேகமாக வந்து இந்த துளசி செடிகள் இருக்குது, அதை நம்ம கண்கூட பார்க்க முடிகிறது. இப்படி நீங்க வைப்பதன் மூலமாக உங்க வீட்டில் எப்பவுமே பணம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையே வராது. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு எளிய பரிகாரம் தான். அதே மாதிரி இன்றைய தினம் ஏகாதசி அப்படிங்கிறதுனால நாம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பெருமாளுக்கு பிடித்த மந்திரங்கள் நாம சொல்வது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அவருடைய நாமங்களை நாம வந்து சொல்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. விஷ்ணு சரஸ்கர நாமம் நம்ம வீடுகளில் 6 மணிக்கு மேலே ஒன்று பாட விடுங்க. இல்லை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமானது. நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசியோடு வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த வளர்பிறை ஏகாதசியில் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்ம வளர்பிறையில செய்யும்போது அது வளர்ந்து கொண்டே இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நாம இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கும்போது துளசி செடி வளர்கிறது போல நம்மளுடைய பொருளாதார நிலையும் முன்னேறி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். அதனால தான் நாம வளர்பிறை ஏகாதசி அன்று துளசி செடியில இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க சொல்றோம். அதே மாதிரி துளசி மாடம் இருக்குது அப்படின்னா அங்க ஒரு தீபம் ஏத்தி அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அதற்கப்புறம் இதை செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் மாடம் துளசி மாடம் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அங்கேயும் சுத்தம் பண்ணி ஒரு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக உங்கள் வீட்டிலேயே வாசம் செய்வாள். இது மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான தகவல் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். நன்றி, வணக்கம்.